நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சுடரியோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நம்ம மனோகரனுக்கும் நம்ம மல்லிக்கும் கன்ஃபார்மாக இது வந்துட்டு ரேணுகாவே கிடையாது அப்படின்ற உண்மை வந்துட்டு தெரிய வந்துருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கையுங்காலமாக சிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இவங்க வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையுமே வந்துட்டு எப்படியாச்சும் வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு சுடரியோட ஃபோன் வந்துட்டு எங்கேயோ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு தேடி கண்டுபிடிக்க இது வந்துட்டு பழைய ஃபோன் எந்த தான் அப்படின்னு ஒரு புது நபர் வந்துட்டு அதை வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்களான்னா அந்த ஒரு ஃபோனை வந்துட்டு எப்படியாச்சும் இந்த ரகு வந்துட்டு ஒரு புது ஃபோனு கொடுத்துருக்காங்க நம்ம சுடர்கிட்ட கொடுக்க சொல்லி. இவன் வந்துட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீ வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு முடிச்சிரு, அப்போ தான் வந்துட்டு நம்ம போய் வெளியில் செட்டில் ஆக முடியும் அப்படின்ற உண்மையை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னா இங்கே வந்துட்டு மைக் வச்சுட்டு இருக்குது இந்த சுடருக்கு தெரியல. கையுங்காலமாக இப்பயாச்சும் சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மனோகரன் வந்துட்டு இந்த ரேணுகாவே கிடையாது இது சுடரி அப்படின்னு தெரியப்படுத்திட்டா வீட்டில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. இப்போ வரைக்கும் நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே அவமானமான ஒரு பட்ட நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த சுடரி தாங்க. ஏன்னா நம்ம வெண்பாவோட படிப்பு ஃபைல் ஆனது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்துட்டு அளவு கடந்து காதலை நம்ம மல்லி மேலே வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாமே வீணாக போயிடுச்சுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம மல்லி தான் நம்ம விஜய்க்கு பொண்டாட்டி இருக்கணுங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா வந்துட்டு அளவு கடந்த காதலை வந்துட்டு நம்ம மல்லி மேலே வச்சுட்டு இருக்குங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வந்துட்டு இந்த சுடரின்றவ பணத்துக்காக தான் வந்து இருக்கா அப்படின்ற உண்மை நம்ம விஜயோட மரமண்டைக்கும் தெரியல. அதே சமயம் இந்த கதிரேசனுக்கும் தெரியலங்க. பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவான். அந்த மாதிரி கண்டிப்பாக இவங்க போட்டு வச்சுட்டு இருக்கிற எல்லா சதி திட்டமும் வெளிச்சத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்துட போகுது. ஆனால் இருந்தாலுமே ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த அன்னபூர்ணி வந்துட்டு நிஷா கிட்ட எப்படியாச்சும் அந்த ஒரு ப்ராஜெக்டில் கையெழுத்தை வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ப்ராஜெக்டில் மட்டும் கையெழுத்து வாங்கிட்டா நம்ம நிஷாவோட நிலைமை தலைகீழாக மாறிட போகுதுங்க.